நான் என் பேர் nargis அண்ணா. நான் வந்து எனக்கு வந்து 8/6/2023 வந்து கல்யாணம் பண்ணாங்க. திருவண்ணாமலை சோழவரமில் எஸ்ஐ பாபா அவரோட பையன் ஹாஜா ரஃபிக் அவரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வச்சது வந்து எனக்கு இல்லாத கொடுமை தானே அனுபவிச்சேன். வரதட்சணை கொடுமை, 30 சவரன் நகை போட்டாங்க, 10 லட்ச ரூபாய் மேலே கல்யாண செலவாச்சு. என்ன ஏதுன்னு இல்லாத கொடுமை தான் பண்ணாங்க. இன்னும் நகை வேணும், இன்னும் பணம் வேணும்னு சொல்லிட்டு என்னை போய் கேட்க சொன்னாங்க. எங்கள் வீட்டில் கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் பண்ணின்னு இருந்தாங்க. அவ்வளோ பண்ணியும் இன்னும் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்னால் சொல்லவும் முடியல. எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் இல்லை, வீட்டில் அடைச்சி வச்சிருந்தாங்க. நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் அடைச்சி வச்சாங்க. அவங்க சொந்தக்காரங்களும் உடந்தை தான், அவங்களும் சப்போர்ட் தான், அவங்க பக்கம் தான் நின்னாங்க. எனக்கு சப்போர்ட் யாரும் இல்லாதனால என்னால் அப்பா அம்மா கிட்டேயும் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து எங்கள் அப்பா அம்மா மூலியமாக நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு வந்து கேளுங்க என்னன்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வந்து கேட்டனால அசிங்கமெல்லாம் பேசினாங்க. வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் நான் 10 மாசமாக வீட்லேயே இருந்தேன். இருந்து அதுக்கப்புறம் ஜமாத் மூலியமாக நான் புகார் கொடுத்து என்னை அடித்தாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் ஜமாத் மூலியமாக நான் வந்து புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்தனால என்ன சொன்னாங்க, சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வைக்கும்போது என் போகும்போது என் ஹஸ்பண்டுக்கு என்ன சவால் விட்டு தான் கூட்டு போவாங்க, என்ன பண்ணுறேன்னு பாரு, உனக்கு ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுனே கூட்டும் போனார். கூட்டுன்னு போய் அங்கே வச்சு நிம்மதியாக இல்லை, அதே குடும்பம் தான் திருப்பி வரதட்சணை அது சாமான் அது இதுன்னு இல்லாத பிரச்சனை திரும்பி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் vellore மாவட்டத்தில் வந்து vellore மாவட்டத்துலேயும் சதுபேத் நகரில் வந்து முல்லை நகரில் வந்து எனக்கு வந்து ஒரு வீடு பார்த்து என்னையும் என் ஹஸ்பண்டையும் குடி வச்சாங்க. எங்கள் மாமனார் என் ஹஸ்பண்ட் குடி வச்சு அங்கே போய் தேவையில்லாம என் ஹஸ்பண்ட் அவங்க பேச்செல்லாம் கேட்டு என்னை அடி தடி ரொம்ப அடித்தார், உதச்சாரு. ராடு மூலியமாலாம் அடித்தார். ஃபேன் ராடு இருக்கு பாருங்க, அதெல்லாம் அடித்தார். உடம்புல எங்கே பார்த்தாலும் அடித்தார். மார்பில் எட்டி வச்சார், வயிற்றுலாம் எட்டி வச்சார். தூங்கும்போது ஊசி கொட்டுறது அந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணார். சாப்பிட்றதுலேருந்து சாப்பிடும்போது கூட அவர் காலை வச்சு என் கை வந்து நசுக்கினாரு. அந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணார். கொடுமை பண்ணி வெளியே சொல்ல முடியாமல் எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஃபோனும் இல்லை, எனக்கு வந்து ஃபோன் பிடிங்கி வச்சுருந்தாங்க. என்னுடைய ஃபோனும் அங்கே தான் இருக்குது. ஃபோன் வச்சு காரணம் யாரான்னு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து 3-6 அப்பப்போ நைட்டில் வேறு தனியாக விட்டு போயிடுவார். வீட்டில் பூட்டி வச்சுப்பாங்க என்னை, அப்பப்போ பூட்டி வைப்பாங்க, யாருக்கும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை வீட்டில் 3/6/2025ன்னா அன்றைக்கி நைட்டு 10:30க்கு தான் அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தார். வந்து என்கிட்ட என்ன சொன்னார், எப்படி நீ உங்கள் அப்பா அம்மா பேசுவாங்க எங்கள் அப்பா அம்மா கிட்ட, அப்பயே உங்களை அறுத்து விட்டுருக்கணும், நான் உன்னை எதனா பண்ணி வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னு இது பிளாக்மெயில் பண்ணார். அவ்வளோ பண்ணியும் நீ இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் அடித்தார், உதச்சார். நான் அவ்வளோ கெஞ்சின விட்டுருங்க, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன், அவங்களும் எதுவுமே எந்த பேச்சுக்கும் வரமாட்டாங்க, அதெல்லாம் நான் சொல்லி கூட அவங்க கேட்கல. அவ்வளோ அடி அடிச்சார். அந்த நேரத்தில் அவர் மாடி மேலே போனாருன்னா எங்கள் மாமனார் கிட்ட பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே போகும்போது லைனில் இருந்தார் அவர். அவர் இருக்கும்போது என்னப்பா இவர் கூட நான் வாழ மாட்டேன், இவர் என்ன பண்ணணும் எது பண்ணணும் கேட்டுனே இருக்கும்போது என்னோட மாமனார் என்ன சொன்னார், அவள் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நடக்கும், அவள் போயிட்டாதான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அந்த மாதிரி சொன்னதுனால எங்கள் அப்பாவும் சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே என்னன்னு சொல்லிட்டு என்னை மேலே இருந்து தள்ளி விட்டார். அது வந்து நான் அவ்வளோ நான் திரும்பி அழுதுன்னு இருந்த ஸ்டேஜில் டக்குன்னு தள்ளி நான் கெஞ்சின்னு தான் இருந்தேன். அது தள்ளி விட்டது காரணம்லாம் வீழ்ந்து மாடி மேலேருந்து என்னை பார்த்துன்னு இருந்தாருக்காண்டி என்னை வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. கீழே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கூப்பிடலை. ஏன்னா நான் தவிச்சேன், அந்த வலியில் பிளட்டு போய் என் கால் ரெண்டு தொங்கி எனக்கு இடுப்பு உடஞ்சிடுச்சு, கால் ரெண்டு கீழே தொங்கிடுச்சு, உடஞ்சிடுச்சு. அப்படியே லெஃப்ட் கால் வந்து தூள் ஆயிடுச்சுன்ட்டாங்க. ரைட்டு வந்து பாதி பாதியாக உடஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இது விட்டு இருந்தீங்களா அவங்க கால் எடுத்துரும் ஸ்டேஜ் தான், கால் ஒர்க் ஆகுது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க டாக்டர். அங்கே இருக்கிறவங்க தான் ஆம்புலன்ஸ்லேருந்து என்னை கூப்பிட்டுன்னு போனாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அவங்க கூப்பிட்டு போய் என்ன அதுக்கப்புறம் தான் இவங்க அட்மிஷன் போட்டு சேர்த்தாங்க. சேர்த்து அங்கே வந்து எங்கள் மாமியார் என் ஹஸ்பண்ட் தான் வந்தாங்க உள்ள ஐசியோட வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் நடந்தது வெளியே சொல்லக்கூடாது, அப்படி வெளியே சொல்லனா இங்கே இருக்கிற டாக்டருங்க மூலியமாக வச்சு உனக்கு விஷ ஊசி போட்டு சாவடிச்சிடுவேன், அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா மேலே நான் வழக்கு பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு என்னை பயமுத்துனாங்க. அந்த பயமுத்தினால என்னால் சொல்ல முடியல எங்கேயும். ஏன்னா நான் போலீஸ் யார் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வேறு பயமுத்துனாங்க. பயமுத்தினால என்னால் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் ரொம்ப தவிச்சுன்னு இருந்தேன். அப்புறம் 22ஆம் தேதி போன மாதம் 22ஆம் தேதி என்னை டிஸ்சார்ஜ் பண்ணனால எங்கள் வீட்டுக்கு வந்து நான் எங்கள் அப்பா அம்மாக்கு என்ன ஆச்சுமே ஏதாச்சும் கேட்கும்போது இந்த மாதிரி நடந்தது. நாங்கள் அப்போவே அதுக்கப்புறம் 8ஆம் தேதி நான் வந்து அரியூரில் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அவங்க வந்து வீரமால் அவங்க வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்து எழுதி பண்ணாங்க. எழுதி போயிட்டு ஒயிட் பேப்பர் வேறு சைன் வாங்கினாங்க. அந்த நேரத்தில் எல்லா பக்கமும் என்னை வந்து போலீஸ் வந்து என்கொயரி பண்ணல, ஹாஸ்பிட்டல் வந்து என்கொயரி பண்ணணுமா பண்ணக்கூடாது, என்னை வந்து கேட்காமலே எங்கள் மாமனார் என் புருஷன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்களா. திரும்பி வந்து என்னை பார்க்கவே இல்லை. அது ஒரு வீடியோவாக என்கிட்ட வாங்கிட்டு போக சொன்னாங்க. உங்கள் மாமனார் உங்கள் புருஷன் எங்களை பார்க்க விடலைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுமான்னு சொல்லிட்டு அது வேற வாங்கிட்டு போனாங்கன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. என்ன நடந்தது, போய் பார்த்தீங்களா, அந்த இடத்த பார்த்தீங்களா, அவங்கள இன்ன வரைக்கும் உள்ளே எடுத்து போகல, அவங்கள ஒரு கேள்வி கேட்கல, எந்த மாதிரி இந்த மாதிரி கேட்காதனால தான் நான் வந்து சரி கலெக்டர் மூலியமாச்சு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ வரைக்கும் என்னை ஒரு ஃபோன் பண்ணலை, என்னன்னு வந்து கேட்கல யாருமே. எங்கள் அப்பா அம்மா செலவு பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் வந்து எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. என்னை ஒதுக்கிட்டாங்க. நான் தப்பு பண்ணவங்க நீங்கள் பண்ணிட்டு என்னை ஒதுக்கிட்டீங்க. அந்த ஒதுக்கல் எப்படி ஒதுக்கலாம், பண்ணது நீங்கள் தானே, எல்லா பொறுப்பும் நீங்கள் தான் பார்க்கணும், அதான் ஒதுக்கிட்டாங்க. அதனால நான் கலெக்டர் வச்சு வந்து பார்க்கணும், நாளைக்கு எனக்கு ஆப்ரேஷன், நான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து இவங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் பார்த்துருக்கேன் அண்ணா. இவங்களை
இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது? உங்களோட
முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது எனக்கு. ஒரு ப்ரெஷ்ரூம் பாத்ரூம் எல்லாத்துக்கும் நான் கஷ்டப்படுறேன். எனக்கு ஒரு துணையாக ஒருத்தர் இருக்கணும், ஆள் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அந்த ஸ்டேஜ். இப்போ ஏன்னா ரெண்டு காலம் உடஞ்சிச்சேன்னா ஸ்பெயினும் உடஞ்சிருச்சு எனக்கு. இந்த இப்போ ரைட் காலுக்கு வந்து இங்கேருந்து ஒரு எலும்பு எடுத்து பண்ணியிருக்காங்க. அதனால என்னால் உட்கார முடியல, திரும்ப முடியாது. ஒரு என்ன நடைப்பணமாக இருக்கேன், உயிர் இருக்கு அவ்வளோதான், என்னால் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஒரு சின்ன ஒரு குழந்தை கூட என்னால் தூக்க முடியாது அந்த மாதிரி ஸ்டேஜ். ஒரு கிளாஸ் தூக்க முடியாது, பிளட் எல்லாமே பிளட்டு போயின்னு இருக்குன்னா அப்போ கூட கல்லு மாதிரி நீ சிரிச்சு நின்னா என்னென்ன அர்த்தம்?
ம்.
சிரிச்சு நின்று இருந்தார் எங்கள் ஹஸ்பண்ட். அவர் அழையில எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. அவங்களுக்கு துணையா அவங்க குடும்பம் நிற்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாரையும் நான் உள்ள எடுத்து போகணும், உள்ள எல்லாரையும் கேள்வி கேட்கணும், எல்லாருமே எனக்கு பதில் சொல்லணும்.
ம்.
வரதட்சணை கொடுமை ஒன்று, கொலை முயற்சி ஒன்று, இதுக்கு எல்லாமே அவங்க பதில் சொல்லணும். எனக்கு வந்து தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்கனவே கேட்டேனுங்களா, டிகிரி வாங்கின அன்னைக்கே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எனக்கு எக்ஸாம் எழுதிட்டு அன்றைக்கே எனக்கு நைட் கல்யாணம் ஆச்சுன்னா, கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிட்டு கூட நான் படிக்கணும்னு சொன்னனால அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு. கல்யாணம் ஆகாத முன்னாடி நாங்கள் அது படிக்க வைக்கிறோம் இது படிக்க வைக்கிறோம்னு சொல்லி கூட்டும் போனாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு இதுல வெளியே விட, ஏன் என்னுடைய காலேஜ்லுமே நான் டிகிரி வாங்குறதுக்கு கூட விடலை, என்னை அடிச்சு தான் வச்சிருந்தாங்க. இன்ன வரைக்கும் என்ன காலேஜில் போய் நான் டிகிரி இது வாங்கணும்னு சொல்லி mark sheet, total mark sheet அதுக்கு இன்ன வரைக்கும் விடலை அண்ணா. என்னை அவ்வளோ கொடுமை பத்தினாங்க. எங்கள் வீட்டுக்கு அனுப்பலை, இல்லாதெல்லாம் பண்ணாங்க. திருப்பி அமுச்சு வச்சாங்க, அவ அடிதடி தான் அமுச்சு வச்சாங்க, அசிங்கமாக பேசினாங்க, தேவையில்ல தப்பான வார்த்தை யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணிட்டு இப்போ அவங்க நல்லவங்களா ஆயிட்டாங்க, நான் கெட்டவன், நான் தான் இப்போ வந்து நான் ஃபோன் பேசி வீந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்ல போய் சொல்லியிருக்காங்க. இது எந்த நியாயம்? மேலேருந்து ஒருத்தர் போய் ஃபோன் பேசி வீவாங்களே யாருன்னா போய் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களாண்ணா?
ஒரு கல்யாணம் ஆகலனாலோ இல்லை உங்களுக்கு வேலைக்கு போகிற ஐடியா இருந்தாலோ என்ன ஆயிருக்கும்?
நான் போலீஸாக இருப்பேன். நான் போலீஸு, நான் கவர்மெண்ட் மூலியமாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசை, இல்லாதவங்களுக்கு செய்யணும் அந்த மாதிரி தான் ரொம்ப ஆசை.
ம்.
அதெல்லாம் பண்ணணும்னு தான் ரொம்ப மெயின் போலீஸ் தானே எனக்கு ஆசை.
ம்.
எல்லா இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, இது நடக்குது அது நடக்குது, அது நம்மள தடுக்க முடியல கூட அதோட துணையா நம்ம நின்று இருக்கணும் அந்த மாதிரி தான். எனக்கு போலீஸ் தான் ரொம்ப ஆசை. அந்த போலீஸா இருக்காரு எங்க மாமனார், அவ்வளோ பெரும்பட்டேன். ஆனா அது ஏன்னு சொல்லிட்டு இப்பதான் தெரியுது.
ம்.
ஏன்னா ஒரு போலீஸ் வீட்லயே அவ்வளோ தப்பு நடக்குதுன்னா
ரீசெண்ட் டைம்ல அந்த வரதட்சணை கொடுமை பார்த்துருப்பீங்கல்ல, ஸோ அதை பார்க்குறச்சு உங்களுக்கு நடந்ததை வச்சு என்ன பண்ணலான்ட்டு?
பார்த்தோன்னே என்ன பண்ணோம்னா, இனிமே இந்த தப்பு இப்போ நடக்கக்கூடாது. இந்த தப்பு நடக்கிறவங்க பார்த்தோன்னா அங்கேயே வெட்டணுன்ற இந்த நீங்க ஈஸியா பண்ணிடுறீங்க. கஷ்டப்படுற யாரு? அப்பா அம்மா. எதுக்கு இப்போ இன்னொரு ஒரு கல்யாணம் பண்றதுக்கு கூட யோசிப்பாங்கன்னா யோசிப்பாங்க, ஒரு பெண்ணை வெளியே அனுப்புறதுக்கு கூட யோசிப்பாங்க.
ம்.
ஏன் சும்மா வெளியே போனா ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலனா கூட ஆசிட் போடுறது இந்த மாதிரி கொடுமைலாம் நடக்குது. என்ன காரணம் இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் யாரால, யார் கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால?
ம்.
தமிழ்நாடு கேர்லெஸ்ஸா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே முன்னெச்சரிக்கா பண்ணணும்.
ம்.
பெண்களுக்காக முன்னெச்சரிக்கா பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
இதே தொடர்ச்சியாக அந்த வரதட்சணை கொடுமை, சூசைடு, இது உங்களுக்கு இந்த மாதிரி அதெல்லாம் நடக்கிறப்போ நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கேட்டேன்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நீங்கள்?
இதுக்கப்புறம் பண்ணணும்னா இது நடக்காம வர்றதுக்கு எதனா சட்டம் கொண்டு வரணும். இது கேட்டாவே அடுத்த செகண்டே நாங்க வெட்டிடுவோம் அப்படின்னு, வெட்டிடுவோம், எதை வெட்டுறோம்னு தெரியாது, அந்த மாதிரி நாங்க வெட்டிடுவோம்னு சொல்லிட்டு கேட்கணும் எல்லாருமே.
ஏன் அவ்வளோ கோவம் வந்தது?
ஏன் கோவம் வந்துன்னா, அண்ணா எல்லாருக்கும் அனுபவிக்கணும். நான் அனுபவிச்சவங்க தான் தெரியும் நான் அந்த வலி. ஏன்னா நான் ரொம்ப அனுபவிச்சேன்.
ம்.
நான் ஒரு பொறுக்க சோறுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். என்ன எங்கள் வீட்டில் வந்து சும்மா தான் கிளம்பல, அவங்களும் கூலி வேலை தான் செய்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா வீட்டிலேருந்து அவ்வளோ கூலி வேலை செஞ்சு அவ்வளோ நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஜஸ்ட் இப்போ ஒரு அக்கா கூட சூசைட் பண்ணாங்க. அவங்க அவ்வளோ பண்ணியும் என்ன ப்ரோஜனம், என்ன வாரினாங்க? சாம்பல், அந்த அக்காவோட சாம்பல் கூட கிடச்சதா என்னன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி தான் நடந்தது. இதெல்லாம் நடக்கக்கூடாது அண்ணா, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி.